அம்மா அம்மா, யாரு தாயி உள்ள? அம்மா
ஐயா வாங்க, யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேணும்?
அம்மா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுமா. ஏதாவது சாப்பிட இருந்தா கொடுத்தாயி. நீங்கள் சும்மா கூட தர வேணாம்மா. ஏதாவது வீட்டில் வேலை இருந்தா சொல்லுங்கம்மா, செஞ்சுட்டு கூட சாப்பிட்டு போகிறேன் தாயி.
சரிங்க ஐயா, முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் பார்ப்போம். பெரியவர் யாருன்னு தெரியலைங்க, பசிக்குதுன்னாரு, சாப்பாடு போட்டேன்.
ஆ சார் சொல்லுங்க. எந்த ஊருங்க ஐயா? இங்கே பார்த்த மாதிரி இருக்கு.
அதை ஏன்பா கேட்குறேன்? கடத்தூர் பக்கம் மடதள்ளி தான் என் ஊர். பேர் புகழ் பங்களான்னு நல்லா வாழ்ந்த குடும்பம். இன்னைக்கு பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லை, திங்கிறதுக்கு வழி இல்லை, இப்படி சுற்றிட்டு திரும்புகிறேன். என்ன பண்ணுறது? ம் ஆமாப்பா, தெரியுமா?
மடுதலையா ஐயா? நானே மடுதலை தாங்க ஐயா. தாத்தா பேர் வெள்ளையா
மடதல்லியா? வெள்ளையும் பேர்னா நீ தெரியலையப்பா. இப்போல்லாம் நினைவே இருக்கிறது இல்லைப்பா. ஏதோ சின்ன வயசுல ஏதோ அறியாத பார்த்துருப்பேன்.
ஐயா. உங்க பேருங்க
சரியா? என் பேர் காவேரியா. காவேரி.
ஐயா? காவேரிங்களா?
ஆ தெரியுமா?
சின்ன வயசுல இருக்க மாடு மேய்ச்சிட்டேன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டிங்களா ஐயா?
மாடு கட்டி ரொம்ப நேரம் ஆச்சுரா. விட்றா பாத்துக்கோ.
ஏய், ஆடுறாங்க ஆடு மேய்க்கிறதா? ஏய்,
ஐயா, யார் வீட்டு மாடுன்னு தெரியலைங்கய்யா. நம்ம தோட்டத்தை ஃபுல்லாக மேய்ஞ்சி தள்ளிடுச்சிங்கய்யா. பிடிச்சி கட்டி வச்சிருக்கீங்கய்யா.
கட்டி வச்சுக்கிறியா? யார்ரா அவன்? யாருக்கு மாடுன்னு விசாரிச்சா?
ஐயா, பக்கத்தில் வெள்ளை மூட்டு மாடு தாங்கய்யா.
ஆ, உனக்கெல்லாம் பாருப்பா, மாட்டை பிடிச்சி கட்டு கொட்டையில நான் பார்த்துக்கிறேன்.
ஏண்டா
ஐயா இவங்க தான் நம்ம காட்டில் மாட்டை மேய்ச்சவங்க.
ஏண்டா உங்கள் ஒப்பு மட்டும் நிலமா? ஆ ஆ மாட்டை விட்டு எங்கடா போயிருந்தீங்க? ஆ என்ன பண்ணினு மாட்டை நீங்கள் பாட்டுக்கு அவுத்து போட்டு போயிருவீங்க, அது ஏன் மட்டும் கொ கொல்லையில் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கிறதா? ஒழுங்காக மாட்டை பார்த்துக்க வழி இல்லைன்னா ஏன்டா மாடு வாங்கணும்? இனிமேலாம் ஒழுங்காக மாட்டு பார்த்துக்கிறீங்க. ஆ பாரு, கொல்லையில் இருக்கிற குச்செல்லாம் பிடிங்கி போட்ட குச்செல்லாம் இருக்குது, தூக்கி ஓரமாக வச்சு அடுக்கிட்டு போகிறீங்க. ஆ டேய், அவங்க அடுக்குனதுக்கு அப்புறம் அந்த மாட்டெல்லாம் அவுத்து விட்றா அவங்ககிட்ட, அது வரைக்கும் கொடுக்காத. ஆ
ஐயா குச்செல்லாம் எடுத்து ஓரமாக வச்சிட்டேங்க ஐயா.
ஐயா, குச்செல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிட்டேங்கய்யா.
இனிமேல் இந்த மாடு இந்த கொல்லையில் விடுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. நான் ஒழுங்காக மாடு மேய்க்கிறதா தான் மேய்ங்க, இல்லை நான் மாட்டை விற்றுட்டு பொழப்பாருங்க. போய் சாப்பாடு இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்டு போங்க. ம்
ஐயா சாப்பிடுங்க. ஏன் சாப்பிட தயங்குறீங்க ஐயா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அன்னைக்கு நீ யாருன்னு தெரிஞ்சும் நான் உன்னை அடிச்சுட்டு தான்ப்பா சாப்பாடு போட்டேன். ஆனால் நீ இன்னைக்கு நான் யாருன்னு தெரியாமலே சாப்பாடு போடுறியப்பா. நல்லா இரு, நல்லா இரு.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கல.
உண்மைதான் தம்பி. ம் வாழ்கிற காலத்தில் மனுஷனை மனுஷனா மதிக்கணும், இல்லைன்னா என் நிலமை தான் எல்லாருக்கும்.